Hi guys, welcome to cook with Aishuma. இன்னத்த வீடியோவில் கோழி காலை வச்சுட்டு வறுத்து அரைச்ச சூப் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சூப்பை குடிக்கும்போது நாள்பட்ட நெஞ்சு சளி எல்லாமே வந்து அடிச்சுட்டு வெளியே வரதை நீங்களே பார்க்கலாம். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கோழி காலை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி ஒரு சூடான கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேவிச்சு எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ஆர் 3 மினிட்ஸ் வெந்தால் போதும். அதுக்கு மேலே வெந்துருச்சுன்னா நம்ம வந்து அந்த ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி எடுக்க முடியாது. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இந்த மாதிரி சுடு தண்ணியில் வந்து போட்டு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி அதோட ஸ்கின்னை வந்து இந்த மாதிரி வந்து சூப்பராக நம்ம உரித்து எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப நேரமாக வேக விட்டிங்கன்னா அந்த ஸ்கின் அண்ட் அந்த சதை எல்லாமே வந்து சேர்ந்து வந்து ஒரு மாதிரி ஜாம் ஆகிடும், நம்மளால் உரிக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வந்து நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கிட்டால் போதும், சூப்பராக வந்து உரித்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையிலே ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். அண்ட் எண்டில் வந்து அந்த கனமாக இருக்கிற அந்த பார்ட்டை வந்து நீங்கள் வந்து இடிகளில் வச்சு லைட்டாக இடிச்சும் கூடி நீங்கள் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ எப்படி வந்து மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு சூடான கடாயில் வந்து நான் கொஞ்சமாக சீரகம், சோம்பு, குருமிளகு, 2 வரமிளகா காரத்துக்கு, அப்புறம் கொஞ்சமாக மல்லி, இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வறுக்கும் போதே நல்லா வாசனை வர்றது உங்களுக்கு தெரியும். ரொம்ப கரிஞ்ச மாதிரி வறுக்க வேண்டாம். நல்லா வாசனை வரும்போதே நல்லா சூடானா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சு கிடச்சா போதும். இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, 10 சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு சேர்ந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து பவுடராக வந்து நீங்கள் அரைச்சி எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ வாங்க சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இது கூடவே வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ண, அதாவது நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது கூட ஒரு அரை துண்டு வந்து தக்காளி பழத்தை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளி பழம் அதிகமாக சேர்த்த வேண்டாம், சூப்பு வந்து புளிப்பாயிடும். அதனால் வந்து ஒரு அரை பழத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது கூட நம்ம நல்லா பிரித்து உடச்சி வச்சுருக்கிற அந்த கோழிக்காலை வந்து ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு சூப்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து அந்த சிக்கன் ஃபீட் வந்து நல்லா வெந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், சூப் நல்லா கொதிச்சிருச்சு. சிக்கன் ஃபீட்டும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை வந்து மல்லி மிளகா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை இதில் வந்து போட்டுக்கலாம். இதை வந்து இன்னொரு டைப்பாகவும் பண்ணலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி வணக்குனீங்களா அந்த டைம்லேயும் வந்து நம்ம அந்த மல்லி மிளகாயை வந்து பொடிச்சதை வந்து போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம சிக்கன் ஃபீட் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியுமே பண்ணிக்கலாம் நம்ம.
இந்த மாதிரி அரைச்சி போட்டதுக்கப்புறம் இதை மறுபடியுமே நல்லா மூடி வச்சுருங்க. சூப் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது மிளகு வரமிளகா கொஞ்சம் அளவாக போட்டு கொடுங்க. ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. சண்டே சிக்கன் வாங்கும்போது கடையிலே சொல்லி சிக்கன் ஃபீட் வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி வேவிச்சு தோல் உரிச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நாள்பட்ட சளி கூட வெளியே வந்துடும். ஒன்ஸ் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Okay, bye.